வள்ளிமலை சுவாமிகள் என்று அழைக்கப்படக்கூடிய வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளால் தொகுத்து அருளப்பெற்றது இந்த வேல்மாறல் பதிகம் என்னும் மகா மந்திரம். நம்முடைய உடல் பிணியையும் உள்ளப்பிணியையும் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிறவி பிணியையும் தீர்க்கவல்ல இந்த மகா மந்திரமானது அறுபத்தி நான்கு அடிகளை கொண்டது. நம்முடைய பிணிகள் தீர, நம்முடைய வினைகள் தீர இந்த மகா மந்திரத்தை எவ்வாறு முறையாக பாராயணம் செய்ய வேண்டும் என்றால், திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே என்கின்ற இந்த ஒரு அடியை இந்த பதிகத்தை பாராயணம் செய்ய தொடங்குவதற்கு முன்பாக பன்னிரண்டு முறையும், இந்த பதிகத்தில் உள்ள ஒவ்வொரு அடியின் முடிவில் ஒரு முறையும், இந்த பதிகம் முடிவடைந்த பின்பு பன்னிரண்டு முறையும், ஆக மொத்தம் இந்த ஒரு அடி மட்டும் எண்பத்தெட்டு முறை பாராயணம் செய்யப்பட வேண்டும். அதாவது முதலில் பன்னிரண்டு முறை, முடிவில் பன்னிரண்டு முறை, ஒவ்வொரு அடியின் முடிவிலும் ஒரு ஒரு முறை என்று எண்பத்தெட்டு முறையும் இந்த பதிகத்தில் உள்ள பாடல்கள் அறுபத்தி நான்கு அடிகளும் மொத்தம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடிகளாக பாராயணம் செய்ய வேண்டும். இந்த வேல்மாறல் மகாமந்திரத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டல காலம் பாராயணம் செய்து வந்தால், காலையோ மாலையோ ஏதோ ஒரு நேரத்தில் முருகப்பெருமானை நினைத்து இந்த வேல்மாறல் பதிகத்தை பாராயணம் செய்து வந்தால், நாம் எந்த நோய் அகல வேண்டி பாராயணம் செய்தாலும் சரி, எந்த வினை அகல வேண்டி பாராயணம் செய்தாலும் சரி, அது நிச்சயமாக நிவர்த்திக்கப்படும் என்பது திண்ணமான ஒரு முடிவு. அது மட்டுமல்ல, பொதுவாக சித்த மருத்துவர்கள் சொல்வார்கள், எந்த ஒரு நோயாக இருந்தாலும் நாற்பத்தி எட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டல காலம் மருந்து எடுத்துக்கொண்டால் பரிபூரணமாக நோய் குணமாகும் என்று. இந்த வேல்மாறல் மகாமந்திரமானது நம்முடைய பிறவிப்பிணியை தீர்க்கக்கூடிய ஔஷதமாக விளங்கக்கூடியது. அதனால் ஒரு மண்டல காலம் இந்த வேல்மாறல் மகாமந்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். கண்டிப்பாக பாராயணம் செய்தால் நிச்சயமாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வினைகள் அகலும். முருகப்பெருமானுடைய கைய ஆயுதமான இந்த ஞான வேலானது முருகப்பெருமானுடைய அடியவர்களை எப்படி காக்கின்றது, எந்த முறையில் காக்கின்றது என்பதை இந்த பதிகத்தில், இந்த மகாமந்திரத்தில் உள்ள ஒரு அடி கொண்டு நிறுவ முடியும். துதிக்கும் அடியவர் கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கழையும் வேலே. இந்த ஒரு அடி போதும் முருகப்பெருமானுடைய கையாயுதமான அந்த வேலானது எவ்வாறு முருகப்பெருமானின் அடியவர்களை காக்கின்றது என்பதை சொல்வதற்கும் அந்த வேலின் பெருமையை பறைசாற்றுவதற்கும் இந்த ஒரு அடி போதுமானது. அப்படிப்பட்ட பெருமைகளை உடைய முருகப்பெருமானின் வேலை துதிக்கக்கூடிய இந்த வேல்மாறல் மகா மந்திரமானது தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டல காலம் பாராயணம் செய்து வந்தால் நிச்சயமாக முருகப்பெருமானுடைய திருவருளால் நாம் வேண்டியவை கிடைக்கும். நாம் எந்த வினை அகல வேண்டும் என்று நினைத்தோமோ அந்த வினைகளெல்லாம் அகலும். வரக்கூடிய வீடியோக்களில் இந்த வேல்மாறல் மகாமந்திரத்தின் விளக்கத்தை தெளிவாக காணலாம். ஓம் சரவண பவ.